ஸோ இப்போ இந்த லைவ்ல இன்னைக்கு ஒரு இந்தியா முழுவதும் இன்னைக்கு ஓட்டுநர்கள் மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிப்பு நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை நிறுத்தமா அப்படிங்கிற அளவுக்கு அங்கங்கே வண்டியை நிறுத்தி வச்சிருக்காங்க. நிறைய பேர் டியூட்டிக்கு வர மாட்டேன்றாங்க. ஸோ இது எதனால் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து இன்னும் முழுவதுமாக தெரியாமல் இருக்கு. நேற்று இரவு நம்ம ஓட்டு சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர் தொழிற்சங்கத்தினுடைய மாநில தலைவர் அவர்கள் வச்சு இது இதனுடைய முழு விளக்கத்தையும் ஒரு வீடியோவாக எடுத்திருக்கோம். நாளைக்கு அந்த வீடியோ வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறோம். ஸோ இந்த Hit & Run இன்னைக்கு வந்து அதாவது ஒரு விபத்தை ஏற் ஏற்படுத்தி விட்டு, அவங்க சொல்றது என்னன்னா, விபத்தை ஏற்படுத்தி விட்டு காவல்துறைக்கோ அல்லது ஒரு மேஜிஸ்ட்ரேட் நியர்பை ஒரு கோர்ட்டில் போய் சரண்டர் ஆகலாம். இந்த மாதிரி ஒரு முறையான தகவல்கள் யாரிடையும் யாருக்கிட்டையும் அரசு அதிகாரிகள் யாருக்கிட்டையும் தகவல் தராமல் அங்கிருந்து ஓடக்கூடிய ஓட்டுநர்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து பத்தாண்டுகள் சிறை தண்டனையும் ஏழு லட்சம் ரூபாய் அபராதமும் விதி விதிக்கும்படி ஒரு சட்ட திருத்தத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநர்கள், வாகன ஓட்டுநர்களுக்காக மட்டும் இல்லை, அனைவருக்கும், பொதுமக்கள் அனைவருக்குமே இந்த சட்டம் வந்து பொருந்தும். ஒரு காரை ஓட்டி ஓட்டிட்டு போறக்கூடிய ஓன் ஓன் போர்டு சொந்த காரை ஓட்டிட்டு போய் அவர்கள் ஒரு விபத்தை ஏற்படுத்தினாலும் இதே சட்டம்தான். ஸோ இது பொதுமக்களுக்கும் சேர்ந்து தான் இந்த ஒரு சட்டம். பட் பொதுமக்களிடம் அதிக விழிப்புணர்வு இல்லை. பட் lorry ஓட்டுநர்கள், அனைத்து வாகன ஓட்டுநர்களும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க வந்து வண்டிக்குள்ளேயே தான் இருக்காங்க. அவங்களுடைய தொழிலே இது. ஸோ இது போன்ற ஒரு சம்பவங்கள் நடக்கிற பட்சத்தில் இப்போ அவங்க தலைமறைவா தலைமறைவாக ஓடக்கூடிய சூழ்நிலை ஏன் வருது அப்படிங்கிறது மத்திய அரசு கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். ஸோ ஒரு விபத்து அது யாரால் நிகழ்ந்தாலும் சரி, ஒரு டூ வீலர் வந்து ஒரு காரில், ஒரு லாரியில், ஒரு பஸ்ஸில் விட்டாலும் உடனடியாக பொதுமக்கள் வந்து அந்த பேருந்து ஓட்டுநரையோ lorry ஓட்டுநரையோ தாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இரு சக்கரத்தில் வாகனம் போறவங்க தப்பே செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு முடிவை அவர்களாகவே எடுத்துக்கிட்டு கனரக வாகனம் இன்னைக்கு காவல்துறை அதுதான் பண்ணுது. எந்த வாகனம் பெரிய வாகனமோ அந்த வாகனத்தின் மீது தான் தவற போட்டு அந்த ஓட்டுநருக்கு தான் வந்து தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க. இந்த சூழ்நிலை தான் இந்தியாவில் இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ பொதுமக்கள் மத்தியிலும் அதே போன்ற ஒரு எண்ணம். ஸோ யார் மீது தவறு அப்படின்னு அந்த இடத்தில் ஆராயாமல் இருக்கக்கூடிய கனரக வாகனங்கள் ஓட்டுநரையோ இலகுரக ஓட்டுநர் ஓட்டுநரையோ தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வண்டியவே கொளுத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த அதாவது ஓட்டுநர் தன்னுடைய உயிருக்கு பயந்து தான் அந்த இடத்த விட்டு போறார். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஒரு ஓட்டுநர் ஒரு மனிதாபிமான மனிதாபிமான உள்ள அவரும் ஒரு மனிதர் தான். ஒரு விபத்து நடந்துருச்சு, அங்க வந்து ஒரு உயிருக்கு போராடிட்டு இருக்காருன்னா அவருக்கு முதல் உதவி செஞ்சு, இவரு நல்லா இருக்கக்கூடிய பட்சத்தில் அவருக்கு முதலுதவி செஞ்சு ஆம்புலன்ஸ் வர வச்சு இந்த வேலையெல்லாம் அவரும் செய்வார். அதற்குண்டான கால அவகாச அவகாசத்தை பொதுமக்கள் அந்த இடத்துல கொடுக்கறது இல்லை. உடனே ஆக்சிடென்ட் ஆச்சா உடனே டிரைவர் பிடிச்சி அடிக்கிறது, உதைக்கிறது. ஸோ இதற்கு பயந்து இன்னும் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்கள்லாம் போகும் பொழுது அவர் இந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு அசம்பாவிதம் நடக்குது, விபத்து நடக்குது, அவருக்கு எந்த ஏரியாவில் இருக்கிறோம், இங்கே யாரை கூப்பிடுறது, போலீஸ்க்கு என்ன லாங்குவேஜ் பிரச்சனை, இவ்வளோ விஷயம் இருக்கு. வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய ஓட்டுநருக்கு அவ்வளவு தொந்தரவுகள் இருக்கு. இதையும் தாண்டி அவர் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் ஓடுகிறார். அதே போல அப்படியே அவர் போனாலும் உடனடியாக அந்த வண்டியை விட்டுட்டு இவர் ஊர் வந்து சேர்ந்துறது வெகு சொற்பம். நீங்க இது வரைக்கும் எத்தனை கேஸ் ஃபைல் ஆயிருக்குன்னு நீங்க பாருங்க தெரியும். அதாவது இது இது வரைக்கும் ஒரு விபத்தை ஏற்படுத்தி விட்டு ஆஹ் ஓட்டுநர் வண்டியை அங்கேயே விட்டுட்டு ஓட்டுநர் மட்டும் தலைமறைவா தலைமறைவாகி இதுவரை கிடைக்காத வழக்குகள் எத்தனை கொஞ்சம் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ மிக மிக சொற்பமான வழக்குகளாக தான் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல எங்கேயாவது போய் சரண்டர் ஆயிடுறாங்க. ஸோ அதற்குண்டான வழக்குகள் மறுபடியும் தொடுக்கப்பட்டு அதை முறைப்படி அவர்கள் வந்து அந்த வழக்குக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு ஒட்டுமொத்த ஓட்டுநர்களையும் ஒரு குற்றவாளியாக்கி இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருப்பது இந்த ஒட்டுமொத்த மோட்டார் தொழிலையே ஒரு கேள்விக்குறியாக்கும். என்னன்னா ஜென்ரலா மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி எந்த ஒரு போக்குவரத்து சார்ந்த ஒரு சட்டத்தை இயற்றினால் அந்த குற்றம் குறையுதா இல்லையோ குறையுதோ இல்லையோ அந்த இடத்துல லஞ்சம் அதிகமாகும். இப்போ ஹெல்மெட் போடலை, ஐநூறு ரூபாய் ஃபைன் இருந்துச்சுன்னா நூறு ரூபாய் லஞ்சம் கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிக்க தான் பாக்குறாங்க. இதே ட்ரிங்க் அண்ட் டிரைவுக்கு வந்து முதல்ல ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் வந்து பத்தாயிரம் ரூபாய் அபராதம் போடும்போது அந்த இடத்துல என்ன வந்து லஞ்சம் வந்து நூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயா போகுது, ரெண்டாயிரம் ரூபாயா போகுது.
ஸோ ஒரு குற்றத்தை தடுப்பதற்காக அல்ல, நீங்க ஃபைன் அதிகப்படுத்தும் பொழுது இடையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளுக்கு லஞ்சம் அதிகரிக்கிறது. எந்த ஒரு போக்குவரத்து துறை சார்ந்து நீங்க ஒரு சட்டம் கொண்டு வந்தீங்கன்னா அது யாருக்கு போய் சேருதுன்னு பார்த்தீங்கன்னா லஞ்சமாக, லஞ்சத்தை அதிகப்படுத்தி. இப்ப இந்த சூழ்நிலையில் ஒரு ஏழு லட்சம் ரூபாய் அபராதம், ஏழு லட்சம் ரூபாய் அபராதம் நீங்க போடும் பொழுது அந்த இடத்துல என்ன நடக்கும்? லஞ்சம் தான் அதிகரிக்கும். வேணும்னே சொல்லுவாங்க காவல்துறை வந்து, நீங்க அங்கேயே இருந்து சரண்டர் ஆயிருந்தாலும் ஓடி போயிட்டாரு, நாங்க தான் தேடி கண்டுபிடிச்சோம் அப்படின்னு எஃப்ஐஆர்ல சேர்த்துட்டுமா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விபத்தை தவிர்ப்பது, தடுக்க நினைப்பது, ஒவ்வொரு தனி மனித உயிரிழப்பும் விபத்தினால் ஏற்படக்கூடிய விபத்தினால் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு உயிரிழப்பும் ஒரு நாட்டினுடைய இழப்பே. நிச்சயமாக இதை வந்து வரவேற்கணும். ஆனால் இந்த விபத்தை தவிர்ப்பதற்கு எவ்வளவோ வழிகள் இருக்கு, இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் மத்திய மாநில அரசுகள் கொண்டு வரணும் விபத்தை தடு தடுப்பதற்கு, உயிர்களை காப்பதற்கு காப்பதற்கு. இன்னும் பார்க்கிங் வசதி முழுமையாக இல்லை. ஒரு ஓட்டுநருக்கு ஒரு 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 கழிப்பறை வசதி, அடிப்படை வசதிகள். இன்னைக்கு பார்க்கிங்ல போய் விட்டுட்டு தூங்கினாலும் இன்னைக்கு டீசல் திருட்டாகுது. அந்த பார்க்கிங்லயுமே ஒரு ஒரு நல்ல சுகாதாரமான ஒரு கழிப்பறை வசதி, குளியல் வசதி எதுவுமே இல்லை. இந்த இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஓட்டுநர்கள் தொழிலுக்கு இன்னைக்கு வந்து மிக புதிதாக வருபவர்கள் ரொம்ப குறைவு. இன்னைக்கு லைன்ல ஓட்டிக்கிட்டு இருந்தவர்கள் எல்லாம் உண்மையா சொல்லணும்னா இன்னைக்கு ஒவ்வொரு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஸ்கூல், காலேஜஸ் பஸ், இது அத்தனை பேருந்துகளும் ஓட்டுபவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல lorry டிரைவர்களாக இருந்தவர்கள். அதை தாண்டி இந்த மினி ஆட்டோ, tata ஏஸ், இன்னைக்கு tata ஏஸ் வந்து ரெண்டு லட்சம் வாகனங்கள் தமிழ்நாட்டில் ஓடுதுன்னா ரெண்டு லட்சம் lorry ஓட்டுநர்கள் அந்த வேலைக்கு போயிட்டாங்க. வழியில போய் யார் அடி வாங்குறது, உத வாங்குறது, திட்டு வாங்குறது? இந்த அரசு அதிகாரிகள், காவல்துறை, போக்குவரத்துறை அதிகாரிகளுக்கு பயந்தே பார்த்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் அவங்க லைனுக்கு போறதே விட்டுட்டாங்க. நம்மளால ஒரு ஒரு மாசம் முப்பது ரூபா கிடைச்சா போதும், இருபது ரூபா கிடைச்சா போதும், நம்ம இங்கேயே நம்ம ஒரு ஆட்டோ வாங்கி ஓட்டிக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில் இந்த தொழிலை வெறுத்து, இந்த தொழிலே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கியவர்கள் இன்னைக்கு வந்து school bus, college bus, mini auto, share auto இந்த மாதிரி இப்படி வந்துட்டாங்க. ஓட்டுநர்கள் பற்றாக்குறைங்கிறது அவ்வளோ அதிகமாக போச்சு. இரண்டு ஓட்டுநர்கள், நேஷனல் பர்மிட் வாகனங்களுக்கு இரண்டு ஓட்டுநர்கள், ஒரு கிளீனர், மூன்று பேர் பயணித்த ஒரு வாகனத்தில் இன்னைக்கு ஒரு மனிதன் தனியாக செல்கிறார். அப்ப தனியாக செல்லக்கூடிய அந்த ஓட்டுநருக்கு நம் பாதுகாப்பை அதிகப்படுத்தி இருக்கிறோமா? மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்னைக்கு ஓட்டுநர் பற்றாக்குறையினால இன்னைக்கு ஒரு ஓட்டுநர் இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு சட்ட திருத்தமே வந்து வந்திருக்கு. போதும், ஒரு ஒரு ஓட்டுநர் இருந்தாவே போதும். இரண்டு ஓட்டுநர்கள் இருந்த இடத்த அந்த கிளாஸை எடுத்துட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஓட்டுநருக்கும் ஒரு சட்ட ரீதியாக ஒரு விபத்து நடந்தால் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். பொதுமக்கள் தாக்குனா பொதுமக்கள் மீது ஒரு வழக்கு போடணும். நம்ம கருப்பு கொடி போராட்டத்தில் இந்த ஒரு இந்த ஒரு சரத்தை அழகாக வச்சிருந்தோம். ஒரு விபத்து நடந்துச்சுன்னா அந்த ஓட்டுநருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அந்தந்த மாநில அரசுகளுடைய கடமை. அப்பதான் இன்னைக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு, நம்ம ஒரு இந்த தொழில ஒரு பாதுகாப்பு இருக்குன்னா தான் தைரியமாக துணிந்து இந்த ஓட்டுநர் தொழிலுக்கு வருவார்கள். இன்னைக்கு விவசாயத்திற்கு அடுத்தபடியாக இன்னைக்கு இந்திய நாட்டினுடைய முதுகெலும்பாக செயல்படுவது போக்குவரத்து தொழில். இந்த போக்குவரத்து தொழிலில் ஓட்டுநர்கள் இல்லை என்றால் எந்தவித போக்குவரத்தும் நடக்காது. ஸோ இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொழிலை அரசாங்கம், அது இன்னும் சொல்ல போனா டீசல், டீசலில் அவ்வளவு வரி, மத்திய மாநில அரசுகளுக்கு அவ்வளவு வரி. இன்னைக்கு கச்சாயினுடைய பேரலுடைய ரேட்டு எங்க இருந்தது, இன்னைக்கு எவ்வளவு குறைஞ்சிருக்கு. இப்ப கூட வந்து எட்டு ரூபா பத்து ரூபா குறைக்கலாமா குறைக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இது அவ்வளவும் மத்திய மாநில அரசுகளுக்கு இன்னைக்கு டீசல்ல அவ்வளவு வரி, சுங்க கட்டணம், ரோ ரோட்ல போனா வரி, டீசல்ல வரி, வண்டி எடுத்தா செஸ் வரி, quarter tax, N P tax, insurance, இதை தாண்டி லஞ்சங்கள். ஒரு வாகனம் குறைந்தது ஒரு மாதத்திற்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு குறைவ குறைவில்லாம லஞ்சமா கொடுக்குறாங்க. நீங்க இது இந்த பணத்தையே எடுத்து கணக்கு போட்டு பாருங்க, பல ஆயிரம் கோடிகள் வரும் லஞ்ச பணம் மட்டும். இந்த அத்தனையும் இந்த மோட்டார் தொழிலில் உறிஞ்சி இன்னைக்கு எலும்பு கூடாக இன்னைக்கு வந்து ஒரு லாரியை வந்து உறிஞ்சி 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 ஒட்டுமொத்தமாக உறிஞ்சி இன்னைக்கு எலும்பு கூடு போல் காட்சியளிக்கக்கூடிய இந்த தொழிலை மேலும் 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 வரி உயர்வு, சுங்க கட்டண வரி உயர்வு, இது பத்தாவதுக்கு இது போன்ற ஒரு பெரிய பேரிடிகளை வந்து சட்ட திருத்தம்னு சொல்லி கொண்டு வந்து ஓட்டுநர்கள் மத்தியில் பெரிய பீதியை, நம் தொழில் என்னாகுமோ, நமக்கு ஏதாவது இந்த மாதிரி ஒரு நிலை வந்தால் பத்து வருடங்கள் ஏழு லட்சம் ரூபாய் அபராதம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ஒரு அதிகாரிகளுடைய, ஒரு ஐஏஎஸ் படித்த ஒரு அதிகாரிகள், உயர்மட்ட குழு இதெல்லாம் உட்கார்ந்து ஆராய்ந்திருப்பார்கள். நிச்சயமாக ஒரு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கு முன்பாக படித்த, மிகவும் படித்த அதிகாரிகள், அமைச்சர்கள் இவர்கள் எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்தும் இதை எப்படி வந்து இதை இம்ப்ளிமெண்ட் கொண்டு வராங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஸோ இதை தடுத்தே ஆக வேண்டும். இந்த சட்ட திருத்தத்தை அமல் செய்ய விடக்கூடாது. இன்னைக்கு aimtc முதற்கொண்டு கிட்டத்தட்ட நாலஞ்சு நாளாக aimtc தலைவர்கள், A M T C chairman Shanmugappa, federation, simta எல்லாருமே சேர்ந்து இதற்குண்டான குரல்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்னைக்கு காலையில் கூட நம்ம aimtc சேர்மன் சண்முகப்பா சார்களுடைய வீடியோ வந்து போட்டிருந்தோம் நம்ம. ஸோ இதை நிச்சயமாக தடுப்பதற்கு உண்டான முயற்சிகள் lorry உரிமையாளர்கள் சங்கங்களும் எடுத்துக்கொண்டிருக்கின்றன. அதை விட இன்னைக்கு ஓட்டுநர்கள் சங்கங்கள் ஒன்றிணைந்து இதுல இதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக ஓட்டுநர்களுக்காக சங்கங்களை உருவாக்கி வைத்திருக்கும் அத்தனை சங்கங்களும் ஒன்றிணைவார்கள். ஏன்னா இது ஒரு தலையாய பிரச்சனை. ஸோ இதற்கு நிச்சயமாக ஒரே ஒரு விஷயம் நல்லதா நடக்கும்னா ஒன்று சங்கங்கள் ஒன்றிணைந்து இதை எதிர்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். ஏனோ தானோ என்று சங்கங்கள் இருந்துவிட வேண்டாம். இது ஓட்டுநர்களுடைய வாழ்க்கைக்கே ஒட்டுமொத்த நீங்க போராடுறது உங்களுடைய சங்க உறுப்பினர்களுக்காக மட்டுமல்ல, பொதுமக்களுக்காகவும் சேர்ந்துதான். ஸோ சங்கங்கள் இதுக்கு வந்து முன்னின்று போராட வேண்டும். இந்த ஒரு சட்ட திருத்தத்தை அடியோடு ரத்து செய்யணும். இதுல வேற நோ மோர் ஆர்குமெண்டே கிடையாது. நீங்க அஞ்சு லட்சங்க பத்து வருஷங்கிறது எட்டு எட்டு வருஷமா பண்ணிக்கங்க, அஞ்சு வருஷமா பண்ணிக்கங்க, ஏழு லட்சம் அபராதத்தை வந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஸோ இந்த விதமா இது இது போன்ற பேச்சுவார்த்தையே இருக்கக்கூடாது. ஒட்டுமொத்தமாக இது அடியோடு ரத்து செய்ய வேண்டும். இந்த சட்ட திருத்தத்தை அடியோடு ரத்து செய்ய வேண்டும். ஸோ நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இருபத்தி மூணில் கொண்டு வந்த இந்த ஒரு பேரிடி இருபத்தி நாலு ஜனவரிக்குள் இது வந்து அகன்று போய்விட வேண்டும் அப்படிங்கிறது lorry டுடேவுடைய முக்கிய நோக்கம். இதற்காக எந்த நேரத்திலும் எந்த சங்கங்களும் கூப்பிட்டால் ஓடோடி சென்று உதவுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஸோ இதுக்கு என்ன மாதிரியான சப்போர்ட் நம்ம தொடர்ந்து இதை வந்து பப்ளிஷ் பண்ணணும். நிச்சயமாக நிறைய டிரைவர்கிட்டையும் பேட்டி எடுத்து இதனுடைய ஆபத்துகளை கண்டிப்பாக மக் பொதுமக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நமது கடமை. நிச்சயமாக அதை செய்வேன் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதி கூறுகிறேன். ஸோ இது ஒரு டாபிக்கு மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு கட்டத்திற்கும் வந்துட்டோம். நாளை முதல் ஃபேஸ்புக் பேஜ் புதிதாக துவங்கப்பட்டு ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணும்பொழுது நம்ம இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ மேலும் அதிகமான வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வரும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இப்போ இந்த ஒரு இரண்டு மாதம் இந்த கேப்பே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ்புக்கு. ஸோ அந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பத்து நாளைக்கு எந்த விதமான வீடியோக்களையும் அதில் அப்லோட் பண்ணுறதுல ஸ்டோரியில் கரெக்டாக கேப் விட்டு மறுபடியும் போடுறாங்க. நேற்று மறுபடியும் வந்து போட்டாங்களாட்டிருக்கு. ஸோ இன்னுமே வந்து ஒரு சிலர் வந்து தெரியாமல் நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து பேர் ஒரு வீடியோ வந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு பத்து பேராவது இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ ஸ்டோரியில் போட்டாங்கன்னா உடனடியாக ஒரு பத்து கால் வந்துடுது. அப்போவே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த புது பக்கத்தை துவங்கிய பிறகு ஒரு ஒரு மாதம் இரண்டு மாதங்கள் வரைக்கும் அந்த பழைய பேஜை அப்படியே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி அதில் போய் நம்ம கமெண்ட்ஸை வந்து போடலாம், இந்த மாதிரி புது பேஜ் ஓப்பன் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் என்னென்ன வீடியோக்கள் இருக்கோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த பேஜ்லையும் ஏற்றி விட்டு அந்த பேஜை முற்றிலுமாக முடக்குவதற்கு என்ன வழியோ அதை வந்து பார்க்கலாம். இப்போ இவ்வளோ நாள் வரைக்கும் ரெக்கவர் பண்ணுறதுக்கு வழியைத்தான் தேடிட்டு இருந்தோம், அது கடைசி வரை முடியவே இல்லை. ஸோ இனி அடுத்த கட்டமாக அந்த பேஜை முடக்குவதற்கு முற்றிலுமாக அதை பர்மனண்டாக டெலீட் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை வந்து இன்னொரு ஒரு மாதம் இந்த பேஜ் டெவலப் பண்ணி கொஞ்சம் நல்லா போன பிறகு அதை வந்து முற்றிலுமாக முடக்குவதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கேன். ஸோ நாளையிலிருந்து ஃபேஸ்புக் பக்கமும் உங்களுக்கு வந்து தொடர்ந்து நம்ம வீடியோக்கள் வெளிவரும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.